Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வனத்துறை பகுதிக்குள்ளே தான் போயிட்டு இருக்கோம். இந்த சைடில் நிறைய யானையோட நடமாட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டேய், என்னடா பண்ற? டேய் மாப்பிள்ள
பாருங்க, ஒரு செம்மையான ஒரு என்ட்ரன்ஸ். காவேரி வடக்கு வயிறினோ வடச்சி வடக்கு வன உயிரின சரணாலயம். வாயெல்லாம் திக்குது எனக்கு. யானை வரும் என்னங்க நடுவுல கிடுல வந்துருவான்னு சொல்லிட்டு வாயெல்லாம் திக்குது.
போனீங்கன்னா சேஃபாவே போங்க. அதுவும் இல்லாம இருட்டு டைம் வராதீங்க. ஸோ இது உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன்.
டேய் என்னடா வேணும்? எதுவும் இல்லடா, காலிடா. டேய் தமிழ்
தம்பி இறங்குடா, டைம் ஆயிடுச்சுடா.
உன்னெல்லாம் கூட்டு போக முடியாதுடா நாங்க போற இடத்துக்கு.
வணக்கம், நான் உங்க நட்ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக நல்லபடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்னொரு வீடியோ தாங்க. ஸோ ஒரே ஒரு நாள் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. நேற்று போட வேண்டிய வீடியோ நான் இன்றைக்கி போட்டேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வெளியே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸான அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நான் இன்றைக்கி போஸ்ட்போன் பண்ணி போடுற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் சாரி. பட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ ஒரு சூப்பரான வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நம்ம அவார்ட் வாங்க போயிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த அவார்ட் வாங்கின போன இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக நாங்கள் ஒரு ஃபாரஸ்ட் ரூட் வந்து தனியாக நாங்கள் போயிருந்தோம். அந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நியர்பை ஒகேனக்கல், அந்த ஒகேனக்கல் பக்கத்தில் இருக்கிற ஒரு பேர். ஸோ மெயினாக அந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஹோசூர் டு அஞ்செட்டி அப்படின்ற ஒரு ரூட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அது வரும். அந்த ரூட்டு மட்டுமே பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் ரூட் அது. அதுலேயும் டெப்த்து ஃபாரஸ்ட் ரூட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு வரும். ஸோ அந்த டெப்த்து ஃபாரஸ்ட் ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீட்டா, வைல்டு அனிமல்ஸ், யானை, இந்த மாதிரி நிறைய அலைஞ்ச அந்த ரூட் இருக்கும். ஸோ அது வைல்டு அனிமல்ஸ் ஃபுல்லாக அந்த ட்ராவல் பண்ணுற ரூட்ஸ் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ரூட்ஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல நானும் கௌதமும் சேர்ந்து அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சும்மா போயிருந்தோம். எப்படின்னா சரி அப்படியாவது ஒரே ஒரு அனிமல்ஸாவது கண்ணில் பட்டுரும், சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். ஏன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு காரில் போயிருந்தார். ஆனால் அவர் பார்த்துட்டேனாரு. ஸோ நீங்கள் சேஃபாக வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சரி நாங்களும் அதை தரிசனத்தை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். ஸோ அதை பற்றி என்ன ஏது அப்படின்ற வீடியோலாம் இதில் வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் பார்த்தேன்னா இல்லை அவர் தான் பார்த்தாரான்ற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிளியராக வரும். ஸோ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக இதில் பார்த்துடலாம், சரிங்களா. வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாகவே கொடுத்து முடிச்சிருப்பேன். ஏன்னா சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்றக்காக நான் சிம்பிளாக முடிச்சிட்டேன். இதில் வந்து பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, காரில் தான் போனேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் எதுவும் பண்ண முடியாது. காரோட விஷுவலாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம்ஸ் ரூட் சூப்பராக இருக்கும். அதுதான் உங்களுக்கு இதில் கிளியராக காமிச்சிருப்பேன். நேச்சுரலாக ரசித்து பாருங்கள், சரிங்களா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சேனலுக்கு யாராவது புதுசு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எடுக்கணும்ட்டு.
இன்னும் ஒரு ரெண்டு வருமா தான்.
ஆமாம், இன்னும் ஒன்று ரெண்டா வரும். பாருங்க இந்த லுக்கை ஒயிட்ல எப்படி இருக்கு பாருங்க. ஓ my God, எப்படி பிரம்மாண்டமா இருக்கு.
இங்கேயே வந்து ஸ்பீட் பிரேக்கர் வச்சுது.
வா, அப்படின்னு ஒரு
நைட்லலாம் வந்தால் கஷ்டம்.
ரூட்டு தெரியாது ஓட்டுறதுக்கு. இந்த ஏரியாவை கிராஸ் பண்ண முடியாதுல்ல,
ம், கிராஸ் பண்ணிடலாம்.
கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்ல, ரோடு தெரியாது.
ஆமாம், டக்குன்னு வந்து யானை கீனை வந்ததுன்னா தூரத்தில் நம்மளால ஜட்ஜ் பண்ணி நிறுத்த முடியாது, பக்கத்தில் போயிடும்.
ஆமா, இந்த இடம்லாம் கரிஞ்சிருக்கு. என்ன இதெல்லாம் இடி விழுந்த இடமா?
இடி விழுந்திருக்கும் கண்டிப்பாக.
பாருங்களேன் சீனு.
ம், வா,
ஓ my காட், இங்க பாருங்க.
செம. அதான் நேரில் பார்க்குறப்ப எனக்கு இந்த ஃபீலே கொடுக்கல இது. இன்னும் அதுக்குள்ளே இந்த போர்டுக்கு வந்துட்டோமா?
இல்ல இதுதான், இதுக்கப்புறம் அந்த யானை நம்ம சாப்பாடு இது போனோம் அந்த சீன்.
ம்,
என்ன ஸ்லோ பண்ணிட்டாங்க.
வண்டி ஏற மாட்டுதோ மேடுன்னு. வா, வயடு தான் அல்டிமேட்.
இல்ல எங்கேயோ ஒரு
Oh my God, இதுதான் அந்த ஏர்பின் பெண்டு.
ஆமா,
ஓ
இதான் நான் சொன்னேன்.
காய்ஸ், இப்போ வந்து பார்த்து என்னப்பா இது இவ்வளோ கிடுகிடுன்னு ஆடுது? ஓ, இதில் கை வச்சிருக்கேன் நான் என்னடா போர்டு கிடுகிடுன்னு ஆடுதுன்னு பார்த்தேன். காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வனத்துறை பகுதிக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். இந்த சைடில் நிறைய யானையோட நடமாட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் போகிற வழியில் எங்களுக்கு லக் இருந்தால்,
எங்க லக்கு இருந்தாலும் நாங்க யானையை பார்ப்போம். எங்களுக்கு முன்னாடி ஒரு டீம் போயிருக்காங்க, அவங்க பார்த்துட்டாங்களா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம்.
ஆமாம், ம், ஆமாம். ஸோ நாங்கள் அந்த யானையை இன்னைக்கு பார்க்க முடியுமான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் நம்ம லக்கு கிடைக்குதான்னு. ஆனால் வந்து அது ஏதோ கொலவெறியில் இருந்ததுன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பாக. ஆஹ் காரோட தூக்கி மறக்க விட்டுறோம் நம்மள.
ஆமாம், அஞ்சு டி பதினெட்டு kilometre.
So full forest road. இங்கே தான் யானை இருக்கும், இங்கே தான் யானை வரும் அப்படின்னாங்க. ஆனால் அது யானை வருமான்னு தெரியல. இந்த பள்ளத்தெல்லாம் பாரு, நம்ம ஹேர்பின் பெண்ட் இறங்குற மாதிரியே இருக்குது பயங்கரமா.
ஹேர்பின் பெண்டே தான்.
ஆமாம், செமையா அப்படியே இறங்குது. ஆனால் இங்கே தான் ஃபுல்லாக,
இந்த நேரத்துல இறங்குறப்ப தலைவன் இன்ட்ரோ கொடுக்குறானா, டேய் யாரா.
ஆமாம், இங்கே தான் வந்து யானைங்கெல்லாம் நிறைய நடமாடும் அப்படின்னாங்க.
சரி அங்க அங்க பாருங்க போர்டு ஏதோ ஒன்று இருக்குது.
ஆ கரெக்டு, இங்கே தான் யானைகள் நடமாடும். ஆமாம், போர்டு இருக்கு,
ஆமா,
யானைகள் இருக்கு. இந்த பக்கம் தான் வரும் board.
Elephant crossing area super super.
Elephant crossing area. ஆ இது கிட்ட தான் என்ன போர்டு எடுத்தாருன்னு நினைக்கிறேன் சார் இவரு.
ம்
பாருங்க, ஒரு செம்மையான ஒரு என்ட்ரன்ஸ். காவேரி வடக்கு வயிறினோ வடச்சி வடக்கு வன உயிரின சரணாலயம். வாயெல்லாம் திக்குது எனக்கு. யானை வரும்னாங்க, நடுவுல கிடுல வந்துருவான்னு சொல்லிட்டு வாயெல்லாம் திக்குது.
வேற ஒண்ணும் இல்ல, அவ்வளவு பீதி.
ஆமா, நீங்க பாருங்க அந்த ரூட்டு எப்படி இருக்கு. இதுல நடுவுல வந்து திடீர்னு நின்னுச்சுன்னா என்ன தோன்றதுன்னு.
அது ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஃபாரஸ்ட் ஏரியா தான் கைஸ்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு என்ட்ரிலாம், வேற லெவல்ல இருக்கு.
ம்
நின்னு ஒரு Photo video எடுக்கலாம்னு தோணுது, ஆனா நிக்க கூடாதுன்ட்டாங்க.
my God. ஆமா, இறங்கணும், நம்ம கதை முடிஞ்சு போச்சு. ஆனா டூ வீலர்ல இந்த ஏரியால இருக்கவங்களாம் பயப்படாம போறாங்க.
அதான் புரியல, நிக்கவே கூடாதுன்ட்டாங்க.
ம் ஆ
ரேடியோ கொட்டிடணும், திறந்தீங்கன்னா கார் உள்ள ஏறிடும்.
அப்புறம் எப்படி? ஐயோ எல்லாம் வெறி கொண்டு பார்த்துன்னு இருக்கிறானுங்களே.
ஆமா, நீங்க பின்னாடி மட்டும் ஒரு நிமிஷம் திறந்துடாதீங்க. இல்ல இல்ல, பின்னாடி பக்கம் அதை காட்ட முடியுமா?
இல்ல ஊறப்பட்ட பேர் இருக்கிறானுங்களே.
ஆமா, அதுதான் சொன்னேனே.
ஓ my God, உங்க எல்லாருக்கும் எதுவுமே வாங்கிட்டு வரலையாப்பா?
சார் சார், நம்ம நம்மளால ரோட்ல வந்து நின்றுச்சு அது.
இல்ல இல்ல அப்படியே கொடுங்க.
ஏய், எல்லாம் ரோட்ல வந்து நிக்குதுங்க சார்.
ஆமா, நம்ம நிறுத்தினால நிக்குதுங்களா.
ஆமா, பாவம், எல்லாம் பசிக்கு வந்து நிக்கிறாங்க.
ஆமா, டேய் தம்பிங்களா தோத்துறாதீங்க. இந்த சைடுல ஐயோ டேய் என்னடா பண்ற? டேய் மாப்பிள, ஏய் இல்லடா காலிடா.
அவர் எடுங்க சார் சமசீனு.
டேய் காலிடா, இறங்குடா. டேய் டேய் இறங்குடா. கைஸ் இப்போ வந்து பாத்தீங்களா?
இங்க பாருங்களேன், எங்க நின்னுட்டு இருக்கிறான் ஏறாம.
டேய் என்னடா வேணும்? எதுவும் இல்லடா, காலிடா. டேய் தம்பி
தம்பி இறங்குடா, டைம் ஆயிடுச்சுடா.
உன்னெல்லாம் கூட்டு போக முடியாதுடா நாங்க போற இடத்துக்கு. கைஸ் இங்க பாருங்களா,
ஏறி உக்காந்துட்டான் கார் மேல.
வணக்கண்டா மாப்பிள்ள, தேனியில இருந்து சொல்ற பேர் வந்து நிக்கிறான் ஆளு. ஐயோ கீழே அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்களே.
டேய் இறங்குடா.
கார் மேல ஏறி விளையாடிட்டு இருக்கிறானே. இல்லடா தம்பி, இங்க பாருங்க.
பாவமா பாக்குறானே.
ஐயோ எதுவும் இல்லையே.
எது இருக்கா எதுவும் இல்லையா? ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லைல்ல? டேய் இல்லடா,
இல்லடா,
டேய் இல்லடா, நம்புடா, நிஜமா இல்லடா. ஓ சார் பாவமா தான்.
கடிச்சு விட்டுருவான்.
ம் கதவை மட்டும் திறந்துடாதீங்க. சரி லைட்டா மூவ் பண்ணுங்க, அவன் இறங்குறானா பார்ப்போம். ஏய் இறங்குடா, டேய் இறங்குடா.
இங்க பாருங்களேன் எந்த அளவுக்கு நாங்க கிளம்பணும்னு நினைக்கிறோம், கிளம்பாம உட்காந்துட்டு இருக்கிறானே அவன் பாட்டுக்கு.
நக்கலா உட்காந்துருக்கான்பா. டேய் இறங்குடா. டேய் என்னடா இப்படி பாக்குறீங்க?
ஐயோ எங்களுக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, என் கையில எதுவும் இல்லையே, இருந்த எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டோமே.
சரி பாய்டா, டாட்டாடா, டாட்டா.
டாட்டா வரும்போது நான் கொடுக்குறேன் வா.
ஆ பாய், டாட்டா டாட்டா டாட்டா. இறங்கு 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 இறங்கு.
Jump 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 jump.
Jump jump, போ போ போ, டாட்டா. போங்க போங்க போங்க, இறங்கி ஏறுவோம், அவ்வளோதான். டாட்டா பாய்டா. டேய்
எகிரிட்டான்.
ஓ ஐயோ ஏப்பா கரெக்டா? ஓ
ஸோ இங்கே தான் வந்து யானை தண்ணி குடிக்கணும் சார்.
ஆமாம் ஆமாம்,
ஓ ரைட்,
இதே இடம்தான். நிப்பாட்டலான்றீங்க.
சரி இன்னும் எனக்கு இறங்கி காட்டுக்கலாம்
யானை மட்டும் இருந்தா பரவாயில்லப்பா, சிறுத்தை புலிலாம் வேற இருக்குதுன்றாங்க.
இருக்குன்றாங்க. ஒரு நிமிஷம் இறங்கி தான் எப்படிதான் இருக்குன்னு பாப்போமே.
நீங்க இறங்குங்க, நான் உள்ள சேஃப்டியா இருக்கிறேன். இந்தாங்க, நீங்களே எடுங்க.
இங்க வரலையா? இவர் வரமாட்டாருங்க. இவரு
எனக்கு உயிர் மேல ஆசை இருக்குதுப்பா.
அவர் வரமாட்டாரு.
யானை கா யானையோட கால்ல வந்து பாத்தீங்கன்னா மிதிப்பட்டு நசுங்கி என் உயிரை விடணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நான் பேய்கிட்ட அடி வாங்கி கூட செத்துடுறேன் டீசெண்டா. யானை நசுங்கிச்சுன்னு வச்சுங்களேன், குடல் குந்தணிலாம் வெளில வந்துடும்.
பேய் கிட்ட கூட அடி வாங்க வரேன், யானை கிட்ட அடி வாங்க மாட்டேன்றாரு. ஒரு சூப்பரான ஏரியாங்க. இவ்வளவு நேரம் இறங்கவே இல்லை. சரி, இந்த இடம் வந்து ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்குன்னு தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் ரிஸ்கா இருந்தாலும் இடம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்த வரைக்கும் எதுவுமே இங்கே கிடையாது. சரி, அதனால பார்த்தீங்கன்னா இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஏன்னா கரெக்டாக நம்மளுக்கு பின்னாடி பக்கம் தான் வந்து யானைலாம் கிராஸ் பண்ணி போகிற ரூட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ பாருங்க, பின்னாடி போர்டு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் சேம் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி ஓடுறது உங்களுக்கு தெரியுதா சின்னதா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யானையை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து தண்ணி குடிக்க வரும், குளிக்க வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த போர்டு பாருங்க, இதெல்லாம் இருக்குது. சேம் டைம்ஸ் இங்கே சீட்டா அது மாதிரிலாம் இருக்குன்னாங்க. நாங்களும் யானையை பார்க்கலாம்னு தான் நினச்சேன். ஆனால் இதற்கு ஒரு யானையும் காணவில்லை.
அரே, உங்க கண்ணுக்கு ஏதாவது யானை தெரியுதா? ஆ, உங்க கண்ணுக்கு ஏதாவது யானை தெரியுதா?
நானும் அதுதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எந்த சைட்ல இருந்து எங்க எகிரி வர போறான்னு தெரியல. ரொம்ப
நாங்களும் எங்களுக்கு முன்னாடி ஒரு டீம் போனாங்க.
ஆமா, அவங்க வந்து ஆனா கேப்சர் பண்ணிட்டாங்க.
ஸோ கார்ல போயிட்டாங்க. ஆனா வந்து ஆமா, அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு வந்து நான் யானையை பார்த்துட்டேன் அப்படின்னாங்க.
வரப்ப வந்து சேஃபா வாங்க, ஜாக்கிரதையா வாங்க, முக்கியமா அந்த போர்டு போட்டிருக்க இடத்துக்கிட்ட தான் நாங்க பார்த்தோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம்.
ஆமா, இங்க இந்த இந்த போர்டு போட்டிருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து இது பாத்தீங்கன்னா இந்த தண்ணி பக்கத்துல கிராஸ் பண்ணி போச்சுன்னு சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு கண்ணில் மாட்டல. ஸோ நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒருவேளை வெயில் அதிகமா இருக்கனால வரலையான்னு தெரியல. ஸோ பார்ப்போம், லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பார்க்கலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். அஞ்சு நிமிஷம் நின்று பார்த்துட்டு வந்துச்சுன்னா நாங்கள் எடுப்போம்.
வந்துச்சுன்னா நாங்க உள்ள ஓட்டுருவோம்.
வந்துச்சுன்னா வீடியோ எடுப்போம் யானை வந்தால். ஆனா யானையோ சிறுத்தையோ எங்க கிட்ட வந்துச்சுன்னா நாங்க ஓட்டம் எடுப்போம்.
வண்டியில ஏறி உக்காந்து ஓட்டம் தான்.
வீடியோவா ஓட்டமான்றது அடுத்தது தெரியும்.
ஆமா, வீடியோலாம் கிடையாது, கண்டிப்பா ஓட்டம் தான்.
ஸோ அதை பார்க்கலாம் கண்டிப்பா.
உயிர் தான் முக்கியம் பிகிலே, உயிர் முக்கியம். சரி ஓகேங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட்.
சரி, ஓகேங்க, பார்ப்போம். ஸோ எஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நாங்கள் ஃபுல்லாக ரொம்ப நேரமாக அந்த பக்கம் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நேச்சுரலாக ரசிச்சுட்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் யானையை பார்க்கலான்னு பார்த்தா எங்களுக்கு யானையை பார்க்க முடியல. நம்ம நம்ம நிறைய மங்கீஸ் பார்த்துருப்போம், நம்ம அனுமாரை தான் பார்த்துருப்போம், ஹனுமனை. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு மங்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி மேலே ஏறி உட்காந்து பயங்கர அமக்கலம் பண்ணி ஃபன் பண்ணி பெரிய அக்கப்போர் பண்ணி விட்டுருச்சு. அது கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். பட் யானையை பார்க்க முடியல. நம்ம ஃப்ரெண்டு பார்த்துருந்தாரு. அந்த கிளிப்பை நீங்கள் பார்ப்பீங்க கடைசியாக, சரிங்களா? ஸோ மறக்காமல் பார்க்க அந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் யாராவது அந்த பக்கம் போயிருந்தீங்கனாலும் மறக்காமல் போயிருக்கேன் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கைஸ், இப்ப நான் எங்க இருக்கிறேன்னா யானை தண்ணி குடிக்கிற இடத்த தான் நிக்கிறேன். அங்க பாருங்க, தெரியுதா? ஆமாங்க, நானும் ஃப்ரெண்டும் வந்துட்டு ஒசூர்ல இருந்து அஞ்சட்டி போலான்னு போனோம். ஸோ அஞ்சட்டி போற வழியில எல்லாருமே சேஃபா போங்க. எப்பவுமே எப்பவுமே வந்து இந்த இடத்துல வந்து யானை வந்துட்டு ரோடு கிராஸ் பண்ணி அங்க தண்ணி குடிக்கும். அங்கேயே ரோட்லயே வந்து போர்டு வச்சிருப்பாங்க, அது வந்து யானைகள் நடமாடும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு. சேஃபா எல்லாருமே போங்க. நாங்க வந்த நேரம் வந்துட்டு அங்க வந்துட்டு சும்மா தான் இறங்கணும். பார்த்தா ரோட்ல வரும்போதே வந்துச்சு. நாங்க காரை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இந்த வீடியோ எடுத்தோம். அந்த யானைக்கு எந்த ஒரு துன்புறுத்தலும் நாங்க பண்ணல. டீசெண்டா வந்து நாங்க தூரத்துல இருந்து அந்த வீடியோ எடுத்துட்டு நாங்க மண்ணு வந்துட்டு டிஸ்டர்ப் எதுவுமே பண்ணல. ஸோ எப்பவுமே நீங்க வந்து அந்த சைடு போனீங்கன்னா சேஃபாவே போங்க. அதுவும் இல்லாம இருட்டு டைம் வராதீங்க. ஸோ இது உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன்.
எஸ், ஒரு வழியாக வீடியோவை கம்ப்ளீட்டாகவே பார்த்து முடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூட்டில் வந்து ஸோ நாங்கள் ஃபுல்லாகவே போகும்போது எங்களுக்கு மங்கீஸ், அப்புறம் சின்ன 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 ஸ்மால் ஸ்மால் வைல்ட் அனிமல்ஸ் அந்த மாதிரி தான் பார்க்க முடிஞ்சுது. மற்றபடி வேறு எதுவும் பெருசாக முடியல. கிட்ட க்ளோஸ்அப்பில் பார்த்தது பார்த்தீங்கன்னா மங்கி நிறைய பார்த்தோம். கார் மேலே ஏறி பயங்கரமான அக்கப்போர்லாம் பண்ணி விளையாடிட்டு ரொம்ப நேரம் பயங்கரமாக இருந்துச்சு. பட் ஒரே ஒரு மங்கியை தான் தொடர்ந்து விளையாடிருக்கலாம். பட் அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி மங்கீஸ் இருந்தனால காரோட கிளாஸ் திறக்கவே முடியல. திறந்தா எல்லாம் உள்ளே வந்துருங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே வைல்டு அனிமல்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாவம் சாப்பிடுதுங்களா இல்லையான்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பட் எங்ககிட்ட ஒரு பிஸ்கெட் பேக்கெட் தான் இருந்தது. அதை உடச்சி ஷேர் பண்ணி போட்டேன். பட் எப்படி சாப்பிட்டுச்சுன்னு தெரியல. ஸோ அந்த ரூட்டில் இது வரைக்கும் எத்தனை பேர் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, நியர்பை அந்த ரூட்டில் எத்தனை பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ஏரியா போகிற ரூட்டோட அந்த வியூ, அந்த லுக்கு, அந்த ஃபீல் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கிற ஒரு பிளேஸ் இது. நிஜமாக சொல்ல போனால் பைக்கில் போனால் அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் பைக்கில் போகிறாங்க. பட் இருந்தாலும் லோக்கல் பீப்புள்ஸ் நிறைய பேர் தைரியமாக போகிறாங்க. பட் நம்மளுக்கு எப்படின்னு தெரியல. இன்கேஸ் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நெக்ஸ்ட் டைம் போகலாம். ஏன்னா இப்போ கிடையாது, உடம்பெல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் இப்போ கிடையாது, சரிங்களா? ஸோ சீக்கிரமாக ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோ ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் ஃபீட்பேக் கொடுங்க. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிட்டு இருக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ வந்து ஒரு கண்டினியூவாக போயிட்டுருக்கு. அதை ரெகுலராக அப்படியே பண்ணிக்கலாங்க. வ்ளாக் போட முடியலனாலும் ஷார்ட்ஸ் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருப்பேன். ஷார்ட்ஸ் ஆர் போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ உங்களுக்கு எனி அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுத்துட்ருப்பேன், சரிங்களா? சீக்கிரமாக சூப்பரான ஒரு ஒன் பை ஒன்னான பக்காவான அப்டேட்ஸோட நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே, செம்மையான அப்டேட்ஸ் பிளான் பண்ணியிருக்கேன். மோட்டோ விளாகுக்கு ஆல்டர்னேட்டு அதை உங்களுக்கு சீக்கிரமாக சொல்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். எல்லோரும் பார்த்து பத்திரம் பாருங்கள். மறந்துட்டேன், பைக் யார் ட்ரைவ் பண்ணாலும் ஹெல்மெட் போட்டு ட்ரைவ் பண்ணுங்கள், ரைடிங் கேஸ் போட்டு ட்ரைவ் பண்ணுங்கள், பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள், சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஏன்னா அதை நான் சொல்லியே ஆகணும். ஒவ்வொரு நாள் நடக்கிற பிரச்சனையை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லோரும் பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. பாய்.